ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry ஊழியத்தின் சார்பில், ஊழிய குடும்பங்களின் சார்பில் அன்பின் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலே கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். நான் அவர்களை குணமாக்குகிற தேவனவர். வேதம் சொல்கிறது, அவருடைய தழும்புகளால் சுகமாகிறோம் என்று சொல்லி. இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் 33ஆம் அதிகாரம் 6வது திருவசனம். நான் அவர்களுக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களை பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன். நான் அவர்களுக்கு குணமாக்கி சௌக்கியமாக்கி, குணமாக்கி அப்படின்னா இன்னைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தம், சரீரத்தில் பலவீனத்தின் நிமித்தம், குடும்பத்திலே சில காரியத்தின் நிமித்தம் சோர்ந்து போய் கலங்கி போய் நிற்கின்ற உங்களோடு கர்த்தருடைய ஆவியான பேசுகிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, அவர் குணமாக்குகிற தேவன். என்னை நலமாக்கும் தண்டனை அவர் சிலுவையிலே சுமந்தார் என்று வேதம் சொல்கிறது. ஏசாயா 53ஆம் அதிகாரம் 3, 4, 5 வசனத்திலே வாசிக்கின்றோம். 1 பேதுரு 2:24 வாசிக்கின்றோம். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 17ஆம் இறைவார்த்தையிலே வாசிக்கின்றோம். எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே என்னுடைய வாழ்க்கையிலே ஆரோக்கியம் வரப்பண்ணுகிற தேவன். நீங்களும் நானும் ஆசீர்வாதமாக சௌக்கியமாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். வேதம் சொல்கிறது, எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் 33ஆம் அதிகாரம் 3வது திருவசனம், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொன்னவர். ஆம், எனக்கு அருமையானவர்களே, அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அறியாதும் எட்டாதமான பெரிய காரியங்களை செய்கிறவர், என்னை சுகமாக்குற தேவன் அவர், சுகமாக்குற தேவன். தூத்துக்குடி அரசாங்க மருத்துவமனையிலே ஒரு வாலிப தம்பி கைவிடப்பட்ட நிலையிலே 3 முறை வயிற்றில் ஆபரேஷன் பண்ணி அழுகின நிலையிலே கைவிடப்பட்ட நிலையிலே அந்த இடமெல்லாம் அந்த தையலெல்லாம் விட்டு அப்படியே போய் மிகவும் வருந்தத்தக்கதாகவும் மருத்துவர்களால் கைவிடப்பட்டதாக நிலையிலே ஒரு தம்பி இருந்தான். அவனுடைய பெயர் மூர்த்தி. அவனுடைய பெயர் மூர்த்தி. அவர் இருந்தான். அவர் தாய் வெளியே நின்று அழுது கொண்டிருந்தாள். அந்த மருத்துவமனைக்கு வந்த 2 சகோதரிகள் அந்த ஊழியத்திற்கு வந்தவர்கள் அந்த அம்மாட்ட போய் பேசினாங்களாம். பேசிட்டு உள்ளே போய் பார்க்கும் பொழுது அந்த நர்ஸு சொன்னாங்களாம், இதுக்கு மேலே அந்த குடல் எல்லாம் இதாயிடுச்சு, இதுக்கு மேலே அந்த தம்பியை காப்பாற்ற முடியாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, கொண்டு போக சொன்னால் கொண்டு போகல, அவங்க இங்கேயே வச்சுக்கிட்டு இருக்காங்க 2 நாள் அப்படின்னு சொன்னாங்களாம். இவர்கள் ஜெபித்தார்கள். ஜெபித்து விட்டு தன்னுடைய ஊழியக்காரத்தில் வந்து சொன்னார்கள். ஊழியக்காரோடு இணைந்து அடுத்த நாள் போய் ஜெபித்தார்கள். கண்ணீர் சிந்தி ஜெபித்தார்கள். ஆண்டவரே, இவர்களுக்கு சௌக்கியமாக்கும்படியா, ஆரோக்கியம் உண்டு பண்ணும்படியா நீ சிலுவையிலே சுமந்தீரே, இந்த மகனை நலமாக்கும்படியா சிலுவையில் அல்லவா நீ ஜீவனை கொடுத்தே, உம்முடைய ரத்தத்தின் வல்லமை இந்த குடல் பகுதியில் இறங்கட்டும், வயிற்று பகுதியில் இறங்கட்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபித்தார்கள். நடந்தது என்ன? அடுத்த நாள் ஒரு மாற்றம் வந்தது. அடுத்த நாள் பரிபூரண மாற்றம் வந்தது. மருத்துவர்கள் மறுபடியும் உள்ளே கடந்து வர பண்ணி அவர்களை சிகிச்சை செய்தார்கள். பரிபூரணமான சுகத்தை பெற்றார். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்கின்ற, ஒரு மனிதனாய் தூத்துக்குடி பட்டணத்திலே மூர்த்தி என்ற திமோத்தியாய் இன்றைக்கு தேவனுடைய மனிதனாய் இருக்கிறார். வேலை பார்த்து கொண்டே கர்த்தருடைய வார்த்தையை அறிவித்துக் கொண்டிருக்கிற ஒரு வாலிப தம்பியாய் இருக்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் பிரசங்கிக்கிற ஆண்டவராக இயேசு உயிரோடு இருக்கிறார். டாக்டரால் மருத்துவரால் கைவிடப்பட்ட நிலையிலே கண்ணீரோடு கூட நிற்கிறாயோ, படுத்து கொண்டு தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறாயோ, உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். அவர் உங்களுக்கு ஆரோக்கியம் வர பண்ண முடியும். அவர் சிலுவையிலே ஜீவனை கொடுத்தவர். உன் பாடுகளையும் வேதனைகளையும் நோய்களையும் சிலுவையிலே சுமந்த தேவனிடத்தில் நீ பேசுவாய் என்று சொன்னால், ஆண்டவரே நான் உம்முடைய தழும்புகளால் சுகமானே, என்னை சுகமாக்கும் என்று சொல்லி அர்ப்பணித்து பார். இன்றைக்கு கர்த்தர் அற்புதம் செய்வதை நீங்கள் காண்பீர்கள். இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கு சுகத்தை கொடுப்பதை நீங்கள் காணப்போகிறீர்கள். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கண்ணீரோடு, பாரத்தோடு, சரீரத்தில் வியாதியோடு உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் பரிசுத்த ஆவியான வல்லமை இயேசுவின் நாமத்தில் இறங்குவதாக. மருத்துவரால் கைவிடப்பட்ட வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் சுகமுண்டாகும்படி ஆட்சி வைக்கிறார். அற்புதம் செய்யும் தகப்பனே, உம்முடைய தழும்புள்ள கரம், உம்முடைய தழும்புள்ள கரம் சுகம் கொடுத்து ஆசீர்வாதத்தை கொடுத்து நீர் உயிரோடு கூட இருக்கிற என்பதை விளங்கப்படும். இயேசு ரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.